வணக்கம். நாம இந்த வகுப்புல என்னமா பார்க்க போறோம்? காரணிகள். நம்ம காரணிகள் ஏற்கனவே இந்த பருவத்தோட தொடக்கத்திலேயே படிச்சிட்டோம். இப்போ நம்ம திருப்பதல் வகுப்பு தான் இல்லையா? காரணிகள்ன்றது என்னது? ஒரு பெருக்கல் கூட்டுல பெருக்கும் எண் பெருக்கப்படும் எண். அதான் காரணிகள். அதாவது உதாரணத்துக்கு 20ன்னு இருக்குதுன்னு வச்சுக்கலாம். 4 4 பெருக்கல் 5 20. அப்ப 4 5 காரணிகள். பெருக்கும் எண்ணும் பெருக்கப்படும் எண்ணும் காரணிகள். சரியா? இப்போ இது ஒரு குழுவா இருக்குங்க, நீங்க ஒரு குழுவா இருக்கீங்க. இங்க நான் நிறைய தட்டு வச்சுட்டு இருக்கேன். இங்க எண் அட்டைகள் வச்சிருக்கேன். இந்த குழுல வந்து ஒருத்தர் வந்து ஒரு எண் அட்டை எடுத்து அது காரணி கண்டுபிடிக்கிறீங்க. அதே போல இந்த குழுல இருந்து ஒருத்தர் வந்து ஒரு அட்டை எடுத்து காரணிகள் கண்டுபிடிக்கிறீங்க. காரணிகள் கண்டுபிடிச்சிட்டு அது என்ன காரணிகள்னு சொன்னீங்கன்னா அந்த குழுல வந்து ஒருத்தர் எழுந்து போய் அங்க எழுதுவாங்க திறன் பலகையில. சரியா? இப்ப பாப்போமா? சரி, இங்க இருந்து ஒருத்தர் வாங்க. எந்த எண் எடுக்கிறீங்க?
12.
12. நீங்க இப்படி உட்காருங்க. எந்த எண் எடுக்கிறீங்க?
15.
15. சரி, வச்சுங்க. இப்போ நீங்க என்ன பண்றீங்க? இந்த தட்டுல இருந்து ஒன்னாவது வாய்ப்பாடு சொல்றேன் இல்லையா, அது ஒண்ணு ஒண்ணா நீங்க வச்சுமாங்க. 12 சீக்கிரம் சொல்லுங்க, வச்சுமாங்க.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11.
இப்ப எத்தனை தட்டு எடுத்தீங்க? 12 எடுத்தீங்க. ஒண்ணு ஒண்ணு வச்சா எத்தனை? 12 வந்துதா? மீதி இருந்ததா? இல்ல. அப்ப இந்த 12இன் காரணிகள் நீங்க எது எது கண்டுபிடிச்சிக்கிறீங்க?
1.
சொல்லுங்க சத்தமா. 1, 12. இப்ப நீங்க போய் போர்டுல எழுதுங்க 12இன் காரணிகள். இப்ப 12இன் காரணிகள் நம்ம எது எதுமா கண்டுபிடிச்சிக்கிறோம்? ஓ, 12 12 இல்லையா? அப்போ 1, 12 எழுதுங்க. சரி, இப்ப அடுத்த காரணி கண்டுபிடிக்குமா? சரிம்மா. இப்போ ரெண்டாவது வாய்ப்பாடுக்கு போகுமா? ரெண்டு ரெண்டா வச்சோம்னா 12ல மீதி வருமா? அப்ப ரெண்டு ரெண்டா வச்சு பாருங்க.
1, 2, 3, 4, 5, 6.
இப்ப ரெண்டு ரெண்டா எத்தனை குழுமா வச்சுக்கிறீங்க?
6.
மீதி எதுனா வருதா? இல்ல. அப்போ இப்ப என்ன காரணிகள் கண்டுபிடிச்சீங்க?
2, 6.
2 2 பெருக்கல் 6 12. அப்ப 2, 6 போடுமா.
சரி, 2, 6 போட்டாச்சு. அடுத்தது மூணாவது வாய்ப்பாடு போமா? மூணாவது வாய்ப்பாட்டுல மீதி வருமா? வராது. அப்ப மூணு மூணாவது வைங்க பார்க்கலாம்.
ரெண்டு, மூணு.
இப்ப மூணு மூணா வச்சோம்னா எத்தனை குழு வருதுங்க? நாலு. மீதி வருதா? இல்ல. அப்ப நீங்க இப்ப கண்டுபிடிச்ச காரணி என்னது?
மூணு, நாலு.
3 பெருக்கல் 4 12 இல்ல? அப்ப மூன்றும் நான்கும் காரணிகள். 3, 4 போடு. Very good. வாங்க, இப்போ அடுத்து நாலாவது வாய்ப்பாடு இல்லையா? சரி, இப்ப நாலு நாளா பிரிச்சு வைங்க. நாலு நாளா வச்சா எத்தனை குழு வருது? நாலு நாளா வச்சோம்னா 4 3 12, மூணு 4 12 இல்லையா? ஏற்கனவே நாம அங்க 3 4 எழுதிக்கிறோம். அதாவது ஏற்கனவே கண்டுபிடிச்ச காரணிகள் திரும்ப வந்ததுன்னா நம்ம அதுக்கு மேல காரணி கண்டுபிடிக்க தேவை இல்லையா? அப்போ இந்த எண்களை ஏறு வரிசையில எழுது பாருங்க. அந்த காரணிகளை 1 2 3 4, அடுத்தது 6 12. இப்போ 12இன் காரணிகள் எது எது? சத்தமா சொல்லுங்க. Very good. சரி லாக்கா, இப்போ நீங்க என்ன 15 எடுத்தீங்களா? இந்த 15க்கு போய் காரணி கண்டுபிடிங்க. வாங்க, தட்டுங்க, வைங்க, ஒண்ணு ஒண்ணா வச்சுக்கோங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு.
இப்போ எத்தனை தட்டுமா வச்சுக்கிறீங்க?
15 தட்டு.
15 தட்டு. 15க்கு இப்போ நம்ம கண்டுபிடிச்ச காரணி என்னது?
1, 15.
சரி, போயிட்டு அங்க எழுதுமா 15இன் காரணிகள். என்னென்ன காரணிகள் கண்டுபிடிச்சோம்?
1, 15.
எழுதுமா. 1 ஓர் பெருக்கு ஓர் 1, 15. 1 பெருக்கல் 5 5 இல்லையா? அதனால 1, 15. சரி, அடுத்தது பார்ப்போம். சரி, இப்போ ரெண்டாவது வாய்ப்பாட்டில் நம்ம 15க்கு வச்சோம்னா மீதி வருமா, மீதி வராதா? அப்ப மீதி வருதுன்னா நம்ம அந்த வாய்ப்பாடு பார்க்க தேவையில்லை. சரி, மூணாவது வாய்ப்பாடு போவோமா? மூணாவது வாய்ப்பாட்டுல 15 காரணி கண்டுபிடிச்சா மீதி வருமா? அப்ப மூணு மூணா வைங்க.
இப்ப மூணுன்னா எத்தனை குழு வச்சுக்கிறீங்க பாருங்க.
5.
அப்போ இப்ப கண்டுபிடிச்ச காரணி என்னன்னது?
3, 5.
3, 5, அதாவது மூ அஞ்சு பாஞ்சுன்னு சொல்றோம் இல்லையா? 3, 5 எழுதுமா. சரி, இப்ப அடுத்ததா நாலாவது வாய்ப்பாடு பார்த்தோம்னா மீதி வருமா வராதா? வரும். அப்ப அந்த வாய்ப்பாடு தேவை. அடுத்தது நம்ம எந்தெந்த வாய்ப்பாடு? அஞ்சாவது வாய்ப்பாடு. அஞ்சு அஞ்சா வாங்கி பார்க்கலாம். இப்ப அஞ்சு அஞ்சா எத்தனை குழு வச்சுக்கிறீங்க?
5.
3 5 5 இல்லையா? ஏற்கனவே நம்ம அங்க 3 5 வந்துட்டு இருக்குது. வந்தா என்ன திரும்ப வந்தா அதுக்கு மேல நம்ம தேவையில்லை. அப்போ அங்க காரணிகள் மொத்தமே முடிஞ்சு போச்சு. 15 காரணிகள்னா நான் சொல்ல பாரு.
1, 12, 3, 5.
சரி, அதை ஏறு வரிசையில எழுதுங்கம்மா, கொஞ்சம் தள்ளி எழுதுங்க. இப்ப 15 காரணிகள் எது எதுமா?
1, 3, 5, 5.
Very good. இப்போ காரணிகள் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா? 5க்கும் காரணிகள் கண்டுபிடிச்சிட்டோம், 12க்கும் காரணிகள் கண்டுபிடிச்சிட்டோம். இதுல இன்னொன்னு என்ன பார்க்க போறோம்னா பொது காரணிகள். என்ன பார்க்க போறோம்? பொது காரணிகள்னா இங்க பாருங்க, 15 காரணிகள் எது எது? 1, 3, 5, 15. 12 காரணிகள் எது எது? 1, 2, 3, 4, 6, 12. இப்போ இந்த காரணிகள்லையும் இந்த காரணிகள்லையும் எது வந்திருக்குதோ பொதுவாக இருக்குதோ அது பொது காரணிகள். இந்த வரியில வந்து இந்த வரியில வந்தா அது பொது காரணி. சரி, இப்போ அதை பார்ப்போமா எதுன்னு?
Yes, sir.
காரணிகள் எழுதுவோமா?
Yes, sir.
இங்க பாருங்க, இதுல என்ன இருக்கு?
1.
இங்க இருக்குதா அந்த ஒண்ணு?
Yes, sir.
அப்ப பொது காரணிகள் எது?
1.
1. அடுத்தது 3 இருக்குதா?
Yes, sir.
இங்க இருக்குதா 3?
Yes, sir.
3. அடுத்தது 5 இருக்குதா இதுல? இதுல இருக்குதா 5?
இல்ல.
15 இருக்குதா? இங்க இருக்குதா?
இல்ல.
இல்ல. அப்போ 12 15 பொது காரணிகள் எது எது?
1, 3.
1 3 மட்டும்தான் பொது காரணிகள் எது?
1, 3.
பொது காரணிகள் எது?
1, 3.
எதனோட பொது காரணி?
15.
15 கமா 12இன் பொது காரணிகள் எது? இது 1, 3, அவ்வளவுதான். சரியா? இப்ப புரிஞ்சுதா உங்களுக்கு?
Yes, sir.
காரணிகள்லாம் என்ன, பொது காரணிகள்லாம் என்ன, இதெல்லாம் புரிஞ்சது இல்லையா? சரி, நம்ம வீட்டு பாடமா ஒரு நாலு கணக்கு போடுவோமா?
Yes, sir.
Very good.